வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி இருக்கா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு இருக்கு. ரொம்ப குறிப்பா காங்கிரஸ்காரர்களுடைய செயல்பாடு இருக்கு. இந்த கேள்வி எதனால வருது, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இருக்கான்னு கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? வாங்க இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம். திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் உயிரிழந்து இன்னைக்கு பதினாறாவது நாள். சற்றேறக்குறைய ஒரு இரண்டு வாரங்கள் முழுதா கடந்த நிலையிலும் கூட இன்றைக்கு வர அவருடைய விஷயம் கொலையா தற்கொலையா அப்படிங்கிற முடிவுக்கு கூட காவல்துறையால வர முடியல. இது எல்லாத்துக்கும் மேல அவர் மர்மமான முறையில இறந்திருக்கிறதா தொடர்ந்து தமிழக காவல்துறை டிஐஜியும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா பத்து டிஎஸ்பிகள் தலைமையில பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வர தனிப்படையால குற்றவாளிகளை நெருங்க முடியல. சரி, இதுல என்ன காங்கிரஸ்காரர்களை நம்ம கேள்விக்குள்ளாக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் ஜெயக்குமார் தனசிங். அவருடைய ஆளுகைக்குட்பட்டு இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் வரும். ஒன்று ராதாபுரம், இன்னொன்று நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி. அவரு தன்னுடைய மரண வாக்குமூலம்னு எழுதி வச்சிருக்கிறதுலயே முப்பத்தி ரெண்டு பேருடைய பெயர்களையும் குறிப்பிட்டிருந்தாரு ஜெயக்குமார் தனசிங். அவர் உயிரிழந்தது அவர் வீட்டில இருந்து வெறும் இருநூறு மீட்டர் தொலைவில் அப்படிங்கிறதுனால கட்சியினர் ஏற்படுத்திய அந்த பகையை தாண்டி அவருடைய குடும்ப உறவுகள் கிட்டையும் தொடர்ந்து போலீசார் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. பதினாறு நாளா ஒரு மாவட்ட தலைவருடைய, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரணத்திலேயே குற்றவாளிகளை காவல்துறையால நெருங்க முடியல. இது எப்படி இருக்குன்னா, திருச்சியில நடைபெற்ற ராமஜெயம் கொலை வழக்கோடு ஒப்பிட்டு சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவர் எந்த கட்சியினுடைய மாவட்ட தலைவர்னா காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர். இதுவரை தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியினர் ஒரு இடத்துல கூட ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ குற்றவாளிகளை விரைந்து கைது செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய சூழலோ இன்னைக்கு வரைக்கும் இல்ல. ஏன் காரணம் அப்படின்னு விசாரிக்கிறப்ப சத்தியமூர்த்தி பவனே அறிவாலயத்துலதான் அடகுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணமும் இருக்கு. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி கழுதை தேய்ந்து கட்டெருமானது மாதிரி தொடர்ந்து பின்தங்கியே போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அகில இந்திய அளவுல இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்கள்ல எழுச்சி பெற்றிருந்தாலும் கூட தமிழ்நாட்டுல திமுகவோட முதுகுல தாங்க காங்கிரஸ் சவாரி பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய விமர்சனம் தொடர்ந்து பொதுவெளியில முன்வைக்கப்படுது. அதை உறுதி செய்யற வகையில தான் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும், இன்னும் ரெண்டு வருஷத்துல தேர்தல் இருக்கு, நம்ம பாட்டுக்கு திமுக கூட பகைச்சுக்கிட்டோம்னா அடுத்து யாருக்குங்க சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய சூழலும் பேசப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல உண்மையிலேயே இருக்கக்கூடிய உண்மையான காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கிட்ட, நிர்வாகிகள் கிட்ட நம்ம பேசினா வரிசையா புகார்களை சொல்லி அழ ஆரம்பிக்காத குறையா பேசுறாங்க. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி அமைப்பு ரீதியா எழுபது மாவட்டங்களா செயல்படுது. சோ அவர்களுக்கு எழுபது மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. இதுல கே எஸ் அழகிரி காலத்துல பொறுப்புக்கு வந்தவங்க, ஈவி கே எஸ் இளங்கோவன் காலத்துல பொறுப்புக்கு வந்தவங்க, திருநாவுக்கரசர் காலத்துல பொறுப்புக்கு வந்தவங்கன்னு பத்து பதினைந்து வருஷமா அந்த பதவியை அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அதுல பாதி பேர் செயல்படுறதே இல்லையா. அப்படின்னா இவங்க எல்லாம் ஏன் மாத்தல அப்படின்னு கேட்டா, இவங்க எல்லாம் சும்மா சிங் சாங் சிங் சாங் சிங் சாங்னு அடிக்கிற சிங்கி, காங்கிரஸ் கட்சிக்கு இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்மையில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கெல்லாம் பேரை டிக்கடிச்சாங்களோ அவங்களுக்கு தான் தமிழ்நாட்டுல சீட்டே கொடுத்துருக்காங்களாம். தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியில சீட்டு வாங்கணும்னா அறிவாலயத்துல செல்வாக்கு இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் தொண்டர்களே இன்னைக்கு ரொம்ப மனச்சோர்வு அடைஞ்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம நம்முடைய நான் ஒரு நான் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னால கன்னியாகுமரியை ஒரு உதாரணமா சொன்னாலும் கூட கன்னியாகுமரி மாவட்டம் உட்பட தமிழகத்தோட பல மாவட்டங்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை வச்சுதான் தேர்தல் வெளியே பார்த்தாங்க. உண்மையான காங்கிரஸ்காரங்களே பின்வரிசையில போய் நிக்க வேண்டிய ஒரு அவல நிலைக்கு தான் இருந்துச்சு அப்படிங்கிறத சில தொண்டர்கள் பகிர்ந்துக்கிறதையும் பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் மேல உச்சமா செல்வ பெருந்தகை ஏதோ கொஞ்சம் தமிழக காங்கிரஸ்ல மாற்றம் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு, உளப்பூர்வமாவே அவர் நினைக்கிறாரு. அது ஒரு பத்திரிகையாளரா ஊடகவியலாளரா நம்மளாலையும் உள்வாங்கிக்க முடியுது. செல்வ பெருந்தகை பொதுவா ஆக்டிவா செயல்படக்கூடியவர், சட்டம் படித்தவர், வழக்கறிஞர் அப்படிங்கிறதுனால அவர் காங்கிரஸ் கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி தானங்க ஆட்சி கட்டில இருந்துச்சு, அது மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தணும், தமிழ்நாட்டுல காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பேசிட்டாரு. நீங்க என்ன வேணாலும் பேசலாம், என்னங்க நீங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு பேச ஆரம்பிச்சீங்கன்னு திமுக தரப்பு ரொம்ப அதிருப்தி ஆயிருச்சு. திமுக கோவப்படுத்துச்சோ இல்லையோ, முன்னாள் மத்திய இணையமைச்சர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர், இன்னைக்கு கூட ஈரோடு கிழக்கு மாவட்ட தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஈவி கே எஸ் இளங்கோவன் மு க ஸ்டாலினே காமராஜர் ஆட்சி தானங்க நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லிட்டாரு. மு க ஸ்டாலின் காமராஜர் ஆட்சி நடத்துறாரு அப்படின்னு சொன்னோன்னே நம்மள அறியாம நமக்கு கூட சில விஷயங்கள் ரீகால் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வரா பொறுப்பேற்றார். அவர் முதல்வராக பொறுப்பேற்கிறப்ப தமிழ்நாட்டில இருந்த மொத்த அரசு தொடக்க பள்ளிகளுடைய எண்ணிக்கை பதினைந்தாயிரத்தி எண்ணூறு. அவருடைய ஆட்சி காலத்துல மட்டும் இந்த எண்ணிக்கையை இருபத்தி ஒன்பதாயிரமா உயர்த்தி காட்டினவர் கர்ம வீரர் காமராஜர். அது மாதிரி வெறும் எண்ணூத்தி பத்து உயர்நிலை பள்ளிகள் இருந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறா மாற்றி காட்டினவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் காலத்துல அரசு பள்ளிகளுக்கு இடஒதுக்கீடு மாதிரியான சிஸ்டங்கள் வந்துட்டாலும் கூட மதுக்கடைகள், மதுபான கடைகளும் அளவுக்கு அதிகமா பெருகி இருக்கு. திமுகவோட கடந்த கால தேர்தல் அறிக்கையில படிப்படியா மதுவிலக்கு, பூர்ண மதுவிலக்கு வச்சிருந்தா கூட காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல காமராஜர் அவர்கள் பார்த்த பார்வை மது சார்ந்த விஷயத்துல இவ்வளவு ஏன் திமுகவை நிறுவன பேரறிஞர் அண்ணா அவர்களே மதுவின் மூலம் பெறக்கூடிய வருமானம் தொழுநோயாளியின் கையிலிருந்து பிடுங்கப்பட்ட சில்லறைக்கு சமமானதுங்கிறார். அப்படிப்பட்ட பேரறிஞர் அண்ணா காட்டின வழியில வந்த திராவிட முன்னேற்ற கழகம் காலப்போக்குல டாஸ்மாக் வருமானத்தை நம்பி இலவசங்களை கொடுக்கக்கூடிய அவல நிலைக்கு தமிழகத்தை மாற்றிருக்கு. இது திராவிட இயக்கங்கள் எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்படியான காலகட்டத்துல காமராஜர் ஆட்சியை தான் ஸ்டாலினே நடத்திட்டு இருக்காருன்னு சொல்றது கொஞ்சம் நகைப்புக்குள்ளாக தான் இருக்கு. எந்த ஒரு கட்சியுமே கூட்டணி என்பது தேர்தலுக்கானதா இருக்கிற வரைக்கும் தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் காங்கிரஸ் இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி. அதிமுக முதுகில் அவங்க ஏறி உட்கார்ந்திருந்தாலும் கூட கடைசி வரை அதிமுகவையும் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்க, பேசினாங்க, தொடர்ந்து மக்கள் மன்றத்துல தாங்கள் தான் எதிர்கட்சி போல முன்னிறுத்திக்கவும் செஞ்சாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய பாரம்பரியமும் நாட்டு விடுதலையில் அக்கறை கொண்ட இயக்கமாகவும் நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த இயக்கமாகவும் இருந்த காங்கிரஸ் கட்சி தமிழக பாஜகவிடமிருந்து பாடம் படிக்க வேண்டிய அவல நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கத்துல சேவியர் அவர் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர், அவருடைய மரணத்திற்கு கூட போராட முடியாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கை கையிலே வைத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் என்ன நினைச்சுக்குவாரோ, தமிழ்நாடு அரசு என்ன நினைச்சுக்குமோ, திமுக என்ன நினைச்சுக்குமோ, அறிவாலயம் என்ன நினைச்சுக்குமோ அப்படிங்கக்கூடிய பார்வையில வாய்மூடி கண்பொத்தி மௌனியாக ஒரு சொந்த கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரணித்த போதும் இருக்க முடிகிறது என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியினரை நினைத்து பரிதாபப்படுவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.